தன் கணவன், தன் தலைவன் ஊருக்கு போறாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, செல்லாமல் உண்டேல் எனக்கு ஒரே மற்றினின் வல்வளவு வாழ்வார்க்குரே அப்படிம்பாரு. நீ போ, ஆனா நீ போய் வர்றதுக்குள்ள நான் உயிரோட எவ இருக்காளோ அவகிட்ட சொல்லிட்டு போ, எதை விட வேற யாரும் சொல்ல முடியும். அதே மாதிரி ஊழலில் தோற்றவர் வென்றார், அது முன் கூடலில் காணப்படும் அப்படிம்பார். நீ தோத்து போன யாருக்கிட்ட சொன்னா மனைவி கிட்டே காதலி கிட்ட தோத்து போ, தோத்து போ, தோத்து போவ, நீ வென்றவனாக ஆவான்னு சொல்லுவாங்க. அங்கதான் ஒண்ணு வந்து சொல்லுவாரு. அதே போல ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஒரு இடை இருக்க, அந்த இடையை வச்சு சொல்லுவா. அவள் வந்து அனிச்சப்பூ கால் கலையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல பராபரை. அந்த பூவை வச்சுக்கிட்டாதான் மறுநாள் அவங்க வீட்டுல நல்ல பறை ஒலிக்காது அப்படின்னு என்ன அர்த்தம் கேட்டா, அவன் இடிப்பு ஒழிஞ்சு நாளைக்கு போக போறா அப்படின்ற மாதிரி அந்த குரலை கொண்டு போவார். அவ்வளவு அதுக்கு மென்மையான ஒரு இது அப்படிம்பாரு. அது மாதிரி நிறைய விடயங்களை எல்லாம் இன்பத்துப்பாலிலே 25 அதிகாரத்துல மிக நுட்பமாக கொண்டு போய் பார்ப்பார். நான் கண்ணை திறந்தால் என் காதலன் ஓடி விடுவான், அதனால் நான் கண்ணை இமைக்காமலே இருக்கிறேன். அதே போல என்னுடைய நெஞ்சுக்குள்ளே என் தலைவன் இருப்பதால் நான் சூடாக எதுவும் உண்ணுவதில்லை, அப்படி உண்ணு என்று சொன்னால் அவருக்கு சூடு பற்றிக்கும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப நுட்பமான விடயங்கள்லாம் கொண்டு போவார். நான் கூட அனைத்து திருமணங்கள் போகும்போது இந்த புத்தகத்தை பரிசாக கொடுத்து விட்டு மொழியும் கொடுப்பேன், அதையும் கொடுத்துட்டு இதை படித்து விட்டு வாழ்க்கையை தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதுபோல இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்து, அதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொண்ட உங்களுக்கும் உங்கள் முகம் எல்லாம் என்னுடைய வாழ்நாள் பூரா என் கண்ணுக்குள்ளே இருக்கும். என்னுடைய அலைபேசியில் கொள்ள பதிவாகி கொண்டிருக்கிறது. அதனால் இவர்களை எல்லாம் நான் எப்பவும் மறக்க மாட்டேன். என் அன்புள்ளம் கொண்ட போஜராஜன் ஐயா குடும்பத்தாரையும் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அவர் சொல்லுவேன், நான் கூட முகநக நட்பு நட்புன்னு நெஞ்சத்தை அகநக நட்பு நட்புன்னு சொல்லுவேன். அதே போல ஐயா கூட காலையில எதுவும் சொல்லும் போது உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதான் நட்புன்னு சொல்லுவார். நகுதல் பொருட்டென்று நற்றல் மேற்கென்று இதித்தல் பொருட்டுன்னு சொல்லுவேன். நான் படிக்கும் போதே 1330 குறளையும் சொல்லி பரிசு பெற்றதால் தான் என்னுடைய குழந்தைகளை எல்கேஜி யூகேஜிலே 1330 குறளையும் சொல்ல வச்சு மேதகு அப்துல் கலாமிடமும் கலைஞரிடமும் எல்லா தொலைக்காட்சியிலும் என்னுடைய பிள்ளைகள் இருந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மக்கள் அரங்கத்துல கிருஷ்ண சார் தான் எங்களை உலகம் பூரா காமிச்சிருப்பாரு.
அது கூட இன்னமும் இருக்கும். நீங்க போட்டு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். கவனங்கள்லாம் செய்ய வச்சு அதே மாதிரி நான் பெருமக்களே ஒரு தடவை கூட நான் ஃபீஸ் கட்டியதே கிடையாது. எல்லாமே ஃப்ரீ சீட் தான். மெடிக்கல் வரைக்கும், எம்பிபிஎஸ் மெடிக்கல் வரைக்கும், எம்எஸ் வரைக்கும் சரி. அந்த மாதிரி ஒரு நிறைய படிக்க ஒரு மேதைகளாக உண்டு பண்ணி என்னுடைய வாழ்க்கையை திருக்குறளுக்காக கொண்டு சென்று அடுத்த தலைமுறைக்கு நாம் எப்படி என் பிள்ளைகளை உருவாக்கினேனோ அதே போல மற்ற பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் அதை செய்தேன். இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த இயற்கையின் காரணமாக ஐயா அவர்களுக்கு நான் ஒரு சிறப்பு செய்ய, அவர் எனக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரு, நான் அவருக்கும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
இப்படியாக உங்களுடைய கரவொலியோடு
முக்கியமான விஷயமா, பண்டை தமிழர்கள் வந்து நம்ம நாட்காட்டியை வந்து ஆங்கில எழுத்துல எழுதல, தமிழ் எழுத்துலதான் எழுதி நாட்களை கணக்கிட்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப அபூர்வமா தான் கிடைக்கக்கூடிய அந்த கேலண்டர். நான் உங்களுக்காண்டி ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்தேன். நீங்க ஒவ்வொரு குடும்பத்தாரும் அந்த ஃபிஷ் டேங்க் மேல ஒரு 40 காப்பி வச்சிருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒரு காப்பி எடுத்துட்டு போங்க. வீட்டுல போய் பார்த்த உடனே உங்களுக்கு புரியாது. கொஞ்ச நேரம் அதை வந்து எழுத்துகள் இருக்கு, 14னாக்க காணா அடுத்த எழுத்து என்னன்றது அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இதை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அதாவது இதை ஃபாலோ பண்றீங்களோ உதவியா இருக்கோ உங்களுக்கு தேவையில்லை. நம்ம பண்டைய கால தமிழர்கள் என்னென்ன சரி எப்படியெல்லாம் நாட்காட்டிகள் வச்சிருந்திருக்காங்கன்றதுக்காக வேண்டி இந்த காலண்டர் கொண்டு வந்திருக்கேன். அங்க வச்சிருக்கேன், எல்லாரும் ஒண்ணு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பழனித்தேவர் அவர்கள் இந்த பொன்னாடையை அவருக்கு போர்த்தி கேட்டுக்கொள்கிறேன்.
அதற்கு முன்னால் போதிராஜன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. இளமதி போதிராஜன் அம்மா அவர்கள் மேடைக்கு வருமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயாவுக்கு அப்ப பொன்னாடை போட்டு
ஐயா இங்க பிரிஸ்பன்ல ரொம்ப பிரசித்தி பெற்றவர்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க ஐயா, அங்க பாருங்க.
ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நாளில் நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு பொங்கல்
பாபா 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 பாபா.
இளமதி, இளமதி எங்கம்மா இருக்க?
திருவிழாவை மருத்துவர் அருண் அவர்களுடைய இல்லத்தில் அவர்கள்
இவர் இல்லை, அவர் நிறுத்தி
யாரு?
பெற்றோர்கள், உறவினர்கள், நம்ம தமிழ் உறவுகள், இந்திய இலங்கை உறவுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
நிறுத்தி சொல்லிட்டார்.
ஆனா இதுல ஒரு அருண் வந்து திருவள்ளுவர் மேல ரொம்ப ஆர்வமா முயற்சி பண்ணுவாருன்னு தான் ஒரு நினைப்போம். ஆனா அதுக்கு அடுத்த நிலையில போய் நடைமுறையில வந்து அதை சாத்தியமாக்குனாரு. அது ஒவ்வொரு நேரமும் இதை ஆரம்பத்துல சிறிது சிறிதா கூட்டி பல்வேறு மக்களையும் குடும்பத்தோடு அழைத்து இந்த ஒரு பொங்கல் விழாவை நடத்துறது மட்டும் இல்லாம மேலும் இதை வந்து மற்றவர்கள் கலந்து கொண்டு அவங்க வந்து இந்த நாளை ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா அவங்க வாழ்நாள் முழுக்கும் நினைக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய சகோதரி வந்திருக்கிறாங்க எல்லாருமே.